திருச்செந்தூர் போகணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். முருகர் நீ மட்டும் நினச்சா போதாது, நானும் நினச்சா மட்டும்தான் நீ வந்து என்னை பார்க்க முடியும் அப்படின்ட்டு கடைசியாக உத்தரவு கொடுத்துட்டாரு. நல்லபடியாக கிளம்பிட்டோம் நாங்கள் திருச்செந்தூருக்கு. வியாழக்கிழமை 4 மணி போல் தான் ட்ரெயின் ஏறி கிளம்பி நல்லபடியாக திருச்செந்தூர் அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போட்டிருந்த ரூமு கொஞ்சம் தூரம் இருந்தது. ரொம்ப கோவில் ரொம்ப க்ரௌடு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் தூரத்துக்கு நடந்தே கிளம்பி போயிட்டோம். போகும்போதே அந்த இடம்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே தான் நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம். கடல் பக்கத்துலேயே எங்களுக்கு ரூம் இருந்தது. போய் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு கடலில் போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த கிணத்து தண்ணியிலையும் குளிச்சுட்டு ரூமுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு சாமியை பார்க்க கிளம்பிட்டோம். ஒரு 9:30 போல் தான் சாமியை பார்க்க போயிருந்தோம். 10:30க்கெல்லாம் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் ஃப்ரீ தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம், சொல்ல முடியாத அளவுக்கு க்யூ போயின்னு இருந்தது. நமக்கு தெரிஞ்சவங்க இருந்ததுனால நம்ம கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்தில் பாப்பாவுக்கு காது குத்துனாங்க. அந்த ஃபங்க்ஷனையும் அப்படியே அட்டன் பண்ணிவிட்டு அடுத்த எந்த கோயிலுக்கெல்லாம் போனேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.